ஒரு சிறு கதை எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஒரு ஆழ்கடலிலே கப்பல் செல்லுகிறது. செல்லுகின்ற கப்பல் அந்த ஆர்ப்பரித்து அலையெழுப்பி அச்சுறுத்துகின்ற ஆழ்கடலை கிழித்து கொண்டு செல்கிறது. அப்படி சென்று கொண்டு இருந்த நேரத்தில் புயல் வீசுகிறது, பெரும் புயல். புயல் வீசி கப்பல் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த கப்பல் அங்கே கவிழ்ந்து விடுமோ என்கின்ற அச்சம் அந்த கப்பலை தலைமை செலுத்தி வந்த அந்த தலைவருக்கு, கேப்டனுக்கு ஏற்பட்டது. அப்பொழுது அவன் அறிவிப்பை செய்கிறான், இந்த கப்பலிலே பாரம் சுமை அதிகமாக இருக்கிறது, புயல் வீசுகிறது, இந்த பெரும் புயலையும் மழையும் தாண்டி கரையை சேர்த்த வேண்டுமென்றால் இந்த கப்பலிலே பாரம் குறைக்கப்பட வேண்டும். யாராவது மூன்று பேர் யாராவது மூன்று பேர் வந்து நீங்கள் இந்த க கப்பலில் மேல்தளத்திலிருந்து கடலிலே குதித்து விட்டால் பாரம் குறைந்து விடும், இந்த கப்பல் சுகமாக சென்று கரை சேர்ந்து விடும் என்று அந்த க கப்பலினுடைய தலைவன் அறிவிப்பை செய்கிறான். அந்த கப்பலிலே பல நாட்டு பயணிகள் பயணிக்கிறார்கள். மூன்று பேர் வருகிறார்கள், முன் வருகிறார்கள். நாங்கள் எங்கள் நாட்டினுடைய பெருமையை காக்கும் வண்ணம் குதித்து இந்த கப்பலிலே பயணிக்கின்ற பயணிகளை காக்கிறோம் என்று வருகிறார்கள். ஒருவன் அமெரிக்க நாட்டவன், இன்னொருவன் சோவியத்து ரஷ்யாவை சார்ந்தவன், மூன்றாம் அவன் எனது நாட்டு எனது பெருமை மிகுந்த பாரதத்தைச் சேர்ந்தவன். அமெரிக்கக்காரன் வருகிறான். கப்பல் தளத்தின் மேல் மேல் தளத்தில் நின்று அவன் அமெரிக்காவினுடைய பெருமையை சொல்லுகிறான். உலகத்தின் வலிமை வாய்ந்த பொருளாதார மேன்மை மிகுந்த தேசம் என் தேசம், உலகத்தின் முதல் சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்ட தேசம் என் தேசம், வாழ்க அமெரிக்கா, வாழ்க அமெரிக்க ஐக்கிய நாடு என்று சொல்லி கப்பலினுடைய மேல்தளத்திலிருந்து கடலிலே குதித்து தன்னுடைய நாட்டின் பெருமையை வெளிப்படுத்துகிறான். இரண்டாம் அவன் வருகிறான், சோவியத் ரஷ்யாவை சார்ந்தவன். அவன் வருகிறான். பூமி பந்திலே முதன்முறையாக சமத்துவ பூங்காவை அமைத்த சமதர்ம பூமியடா, சமதர்ம நாடடா என்னுடைய தேசம், வாழ்க சோவியத் ரஷ்யா என்று சொல்லிவிட்டு அவனும் குதித்து தன்னுடைய நாட்டினுடைய பெருமையை கேட்கிறான். மூன்றாம் அவன் வருகிறான், எனது தேசத்தவன், பெருமை மிகுந்த பாரத தேசத்தவன். அவன் வருகிறான். அவன் வந்து இந்திய தேசத்தினுடைய பெருமைகளை எல்லாம் எடுத்து சொல்லி, பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு, வந்தே மாதரம் என்று சொல்லி என்று வந்தே மாதரம் என்று சொல்லி பக்கத்திலே இருந்த பாகிஸ்தானத்தானை தள்ளிவிட்டு விட்டார். போலி பற்றாளர்கள், தேசப்பற்றாளர்கள் நிறைந்திருக்கக்கூடிய தேசம் இந்த தேசம். சமூகத்தை நேசிப்பவர்களாக காட்டிக் கொள்ளுகிறார்கள், இந்த தேசத்தின் மீது உளமார்ந்த பற்று கொண்டவர்களாக காட்டிக் கொள்ளுகிறார்கள். உண்மை அப்படி அல்ல. இந்த போலி சமூக பற்றாளர்களால், இந்த போலி தலைவர்களால் தான் இந்த தேசம் இன்னும் இன்னும் அது முன்னேற்ற பாதையில் முனைப்போடு செல்ல முடியவில்லை என்பதுதான் யதார்த்தம்.